தன்னுடைய நினைவு வந்த சதுருவை எழுந்து நின்ற சொன்ன கன்னிகை பார்த்த சோகமும் நீங்கி சென்ற மாமுனிவர் தன்னை காண வாராள ஏலக்கண்ணி.
அதாவது எப்படி என்றால், இந்த பிரகாரமாக அர்ஜுன மகாராஜன் 6 வனம் கடந்து 7வது வனமான ஏலக்கண்ணி வலம் வரும்போது 7வது வனத்தில்
ஏழாவது வனத்தில் ஏலக்கண்ணியும் தாதிமார்களும் அர்ஜுனனுடைய ரூபம் சௌத்திரத்தையும் ஏலக்கண்ணியிடத்தில் சொல்ல அதை கேட்க ஏலக்கண்ணி மையலாகி அந்த சமயத்தில் ஸ்தானபானம் செய்யாமல் நல்ல பட்டு உடுத்தாமலும் இடை குலுங்க ஸ்தானம் குலுங்க ஓடி வருகின்ற விதம் காண்க.
நான் தான் ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன். நான் தான் ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
ஏலக்காணிகையும் வந்தேன் எங்கும் பலவாரன்னா.
ஏலக்காணிகையும் வந்தேன் எங்கும் பலபலன்னா.
ஏலக்காணிகையும் வந்தேன் எங்கும் பலவாரன்னா.
ஏலக்காணிகையும் வந்தேன் எங்கும் பலபலன்னா.
எங்கும் பலவாலன்னா தங்க வாழையல் மின்னா.
ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
நான் ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
பாத சீலம்பு கொஞ்சம் பைகொடியால் கன்னியா.
பாத சீலம்பு கொஞ்சம் பைகொடியால் ஏலக்கண்ணி.
பாத சீலம்பு கொஞ்சம் பைகொடியால் ஏல கன்னியா.
பாத சீலம்பு கொஞ்சம் பைகொடியால்.
ஏலக்கண்ணே.
பார்த்திபன் தன்னை காண பகைமார்கள் சூழ்ந்துவாரா.
ஏலக்காரிகையும் வந்தேன் சிங்காரமாக, ஏலக்காரிகையும் வந்தேன்.
நான் தான் ஏலக்காணிகையும் வந்தேன் சிங்காரமாக ஏலக்காணிகையும் வாரேன்.
ஏலக்காரிகையும் வந்தேன் சிங்காரமாக, ஏலக்காரிகையும் வாரேன்.
இச்சபையில் அமைந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் நானாகிய ஏழாவது வனத்தில் ஏலக்கன்னியானவள் வந்தனம் தெரிவிக்கிறேன். சந்தானத்தாராஜன் பெற்ற தையலான ஏலக்கண்ணே.
அந்த சந்தானதா ராஜன் பெற்ற கையாலான ஏலக்கண்ணே.
சந்தானத்தாராஜன் பெற்ற தையலான ஏலக்கண்ணே.
சந்தானதா ராஜன் பெற்ற கையாலான ஏலக்கண்ணே.
முனிவ தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
அந்த தவமுனிவர் தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
முனிவ தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
அந்த தவமுனிவர் தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
அங்க குறைகள் எல்லாம் தீண்டாதென்று கூறினாளாய் ஏலக்கண்ணே.
அங்க குறைகள் எல்லாம் தீர்ந்ததென்று கூறினாளா ஏலக்கண்ணே.
கொட்டவார தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
கொற்றவரே தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
அன்றோ கொடுத்தவாரா இன்றோ பாலித்ததென்றால்.
அன்றோ கொடுத்த வரம் இன்றோ பாலித்ததென்றார்.
அன்றோ கொடுத்தவாரா இன்றோ பாலித்ததென்றால்.
அன்றோ கொடுத்த வரம் இன்றோ பாலித்ததென்றார்.
அர்ஜுனரே தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
அர்ஜுனரே தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
வரமாற வாங்கி வந்தால் வந்தியரால் ஏலக்கண்ணே.
அந்த வரமதே வாங்கி வந்தால் வந்தியவாள் ஏலக்கண்ணே.
செடியர விட்டு வாராள் வெயிலையால் ஏலக்கண்ணே.
அந்த செடியதை விட்டு வாராள் தேயிலையால் ஏலக்கண்ணே.
விஜயன் தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
அங்கவாள் விஜயன் தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
சிவிஜயன் தன்னை காண வாராளாய் ஏலக்கண்ணே.
அங்க ஜெயன் தன்னை காண வாராளா ஏலக்கண்ணே.
இளையதான் கண்ணி சொல்ல ஏலக்கண்ணி மயலாகி சொன்னதோ கன்னிமாரே துணையாய் அழைத்துக் கொண்டு வர்ணமாய் துயிலுடுத்தி வந்துதான் ஏலக்கண்ணி மாமுனிவர் தன்னைக்கான வாராள ஏலக்கண்ணி.
ஏலக்கண்ணி நான் விருத்தம் நிப்பாட்டுற வரைக்கும் 4 பேர் ஆடணும், சும்மா ஆட மாட்டோம்.
வறுமையா சாமி மாமுனிய, வறுமையா சாமி மாமுனிய,
சாமி மாமுனிய
மருவி கூடி மன்னவா வாழ்ந்திருப்பா.
ஐயா சாமி மாமுனிய
சாமி மாமுனிய
மருகி கூடே மன்னவா வாழ்ந்திருப்பான்.
அதான் கேளுங்க சாமி. வாருமையா மாமுனிய மருவி கூடி வாழ்ந்திருப்பா.
வாருமையா மாமுனிய மருவி கூடி வாழ்ந்திருப்பான்.
வாருமையா மாமுனிய மருவி கூடி வாழ்ந்திருப்பா.
வாருமையா மாமுனிய மருவி கூடி வாழ்ந்திருப்பான்.
அதான் கேளுங்க சாமி. பாருமையா சாமி என் முகத்தை,
சாமி என் முகத்தை,
பாருமையா சாமி என் முகத்தை,
சாமி என் முகத்தை
மன்னவா பழித்தது போல்.
பாருமையா சாமி என் முகத்தை,
என் சாமி என் முகத்தை
பரம்பையா மன்னவா பல்தாதிப்போ.
சாமி. பாருமையா என் முகத்தை பரமன் பழித்தது போல்.
பாருமையா என் முகத்தை பரமன்
பாருமையா என் முகத்தை பரமன் பழித்தது போல்.
பாருமையா என் முகத்தை பரமன் வரம் பழித்தது போல்.
திருமையா சாமி என் கூரைய,
சாமி என் கூரைய,
ஐயா திருமையா சாமி என் கூரைய,
சாமி என் கூரைய,
திரும்புமையா மன்னவா மாளிகைக்கு.
திருமையா சாமி என் கூரைய,
சாமி என் கூரைய,
திரும்பமையா மன்னவா மாளிகைக்கு.
அதான் கேளுங்க சாமி. திருமையா என் முகத்தை திரும்பி பாரும் ஐயா.
திருமையா என் கூரையா திரும்பமையா மாளிகைக்கு.
திருமையா என் கூரையா திரும்பையா மாளிகைக்கு.
திருமையா என் கூரையா திரும்பமையா மாளிகைக்கு.
அதான் கேளுங்க சாமி. நில்லும் ஐயா சாமி நானும் வாரேன்.
சாமி நானும் வாரேன்.
ஐயா நில்லும் ஐயா சாமி நானும் வாரேன்.
நில்லுமையா சாமி நானும் வாரேன்.
நீ திரும்பி மன்னவா பாருமையா.
இன்னுமையா சாமி நானு வரேன்.
சாமி நானும் வரேன்.
நீ திரும்பி மன்னவா பாருமையா.
அதான் கேளுங்க சாமி. நில்லுமையா நானும் வரேன், நீ திரும்பி பாருமையா.
நில்லுமையா நானு வரேன், நீ திரும்பி பாருமையா.
நில்லுமையா நானும் வரேன், நீ திரும்பி பாருமையா.
நில்லுமையா நானு வரேன், நீ திரும்பி பாருமையா.
திரும்பி நல்லா சாமி பாராவிட்டால்,
சாமி பாராவிட்டால்,
திரும்பி நல்லா சாமி பாராவிட்டால்,
சாமி பாராவிட்டால்,
சாமி தீங்கு வந்த மன்னவா நேருமையா.
திரும்பி நல்லா சாமி பாராவிட்டால்,
சாமி பாராவிட்டால்,
தீங்கு வந்த மன்னவா நேருமையா.
அதான் கேளுங்க சாமி. திரும்பி பாராமல் போனால் தீங்கு வந்து நேருமையா.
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 ஐயா ஏனை அம்மா முனிய சாமி என் முகத்தை நீ பாராதாள.
என்னை அம்மா முனிய சாமி என் முகத்தை நீயும் பாராதாள.
சாமி என் முகத்தை நீ பாராதாள.
சாமி என் முகத்தை நீயும் பாராதாள.
ஐயா தேனை நான் உனக்கு சாமி திகட்டாத நல்லங்க பாலாமீர்தான்.
ஐயா தேனை நான் உனக்கு நல்ல திகட்டாத நல்ல பழமிர்தான்.
சாமி திகட்டாத நல்லங்க பாலாமீர்தான்.
நல்ல திகட்டாத நல்ல பழமிர்தான்.
மானே மழுவேந்தன் ஈசன் வரங்களும் பலித்தது வாரும் ஐயா.
ஐயா மானே மானுவேந்தன் இப்போ வரங்களும் பலித்தது வாரும் ஐயா.
வரங்களும் பலித்தது வாரும் ஐயா.
ஐயா வரங்களும் பலித்தது வாரும் ஐயா.
ஆனா கேள சாமி, எதுக்கு இந்த அளவுக்கு வரீங்களா?
ஏய், நீ மட்டும் தான் ஆளானே.
அக்கா, அவரை பார்த்தா உங்க நாலு பேத்துல அந்த ஏலக்கனியோட சேர்த்து நாலு பேர் நீங்க, உங்க யாருக்கு செட் ஆகாது. அவர் எனக்கு தான் ஜோடி கரெக்டா இருக்காருமா.
அப்படியே தெரியுது பார்த்தா.
ஆனா நீ வந்து ரொம்ப ஒல்லியா இருக்க.
ஹைட்டுக்கா வெயிட்டுக்கா எல்லாம் வெயிட் கொஞ்சம் நான் கம்மி.
நீ ரொம்ப ஒல்லியா இருக்க.
எப்படி வெயிட் தான் கொஞ்சம் கம்மி, உன்னை விட கொஞ்சம் கம்மி. அங்க பாருங்க, நாட்டுக்கட்டை ஒண்ணு கொண்டாந்து வச்சிருக்கான். நாட்டுக்கட்டை.
அது குட்டையா கருப்பா இருக்குமா?
இதான் நாட்டுக்கட்டை.
அதெல்லாம் நேத்துக்கே சொல்லிட்டாரு வடிவேலு. நல்ல பொருத்தம் அப்படின்ட்டு. நீதான் நீதான்.